ஆயின் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார். ஆயின் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார்.
மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்கிறார் ஆண்டவர்.
ஆயின் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார். ஆயின் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சி உமக்கே.
அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 1-9 வரை. சிலர் இயேசுவிடம் வந்து பலி செலுத்திக் கொண்டிருந்த கலிலேயரை பிலாத்து கொன்றான் என்ற செய்தியை அறிவித்தனர். அவர் அவர்களிடம் மறுமொழியாக, இக்கலிலேயருக்கு இவ்வாறு நிகழ்ந்ததால் இவர்கள் மற்றெல்லா கலிலேயரையும் விட பாவிகள் என நினைக்கிறீர்களா? அப்படி அல்ல என உங்களுக்கு சொல்லுகிறேன். மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அவ்வாறே அழிவீர்கள். சீலோவாமிலே கோபுரம் விழுந்து 18 பேரை கொன்றதே, அவர்கள் எருசலேமில் குடியிருந்த மற்ற எல்லாரையும் விட குற்றவாளிகள் என நினைக்கிறீர்களா? அப்படி அல்ல என உங்களுக்கு சொல்லுகிறேன். மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அப்படியே அழிவீர்கள். மேலும் இயேசு இந்த உவமையை கூறினார். ஒருவர் தம் திராட்சை தோட்டத்தில் அத்திமரம் ஒன்றை நட்டு வைத்திருந்தார். அவர் வந்து அதில் கனியை தேடிய போது எதையும் காணவில்லை. எனவே அவர் தோட்ட தொழிலாளர்களிடம், பாரும், 3 ஆண்டுகளாக இந்த அத்திமரத்தில் கனியை தேடி வருகிறேன், எதையும் காணவில்லை. ஆகவே இதை வெட்டிவிடும், இடத்தை ஏன் அடைத்து கொண்டிருக்க வேண்டும் என்றார். தொழிலாளர் மறுமொழியாக, ஐயா, இந்த ஆண்டும் இதை விட்டு வையும். நான் இதை சுற்றிலும் கொத்தி எரு போடுவேன். அடுத்த ஆண்டு கனி கொடுத்தால் சரி, இல்லையானால் இதை வெட்டிவிடலாம் என்று அவரிடம் கூறினார். ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித பெலார்ஜியா இளமை பருவத்திலே இவள் இருக்கும் பொழுது இவள் ஒரு மயக்கும் அழகி. இவள் ஆலயம் செல்வது கடவுளை பார்க்க வேண்டும் என்பதற்காக அல்ல, மற்றவர்கள் தன்னை பார்க்க வேண்டும், ரசிக்க வேண்டும் என்பதற்காக. இவள் ஆலயம் செல்வது இறை வார்த்தையை கேட்பதற்கு வேண்டும் என்பதற்காக அல்ல, மற்றவர்கள் இவளுடைய அழகை கண்டு ரசிக்க வேண்டும், மற்றவர்கள் தன்னுடைய அழகினால் மயங்க வேண்டும் என்பதற்காக செல்லுவாள் ஆலயம். திருப்பலி ஆரம்பமானது. மறையுறை பகுதி. ஆயர் மறையுரையாற்றிக் கொண்டிருந்தார். இன்று நாம் வாசித்த இந்த லூக்கா நற்செய்தி 13ஆம் அதிகாரம் 1-9 வரை உள்ள பகுதி. மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அழிவீர்கள் என்ற செய்தியை வைத்துக்கொண்டு சொல்லுகிறார். இதுவரை மனம் மாறாதவர்கள் உடனடியாக மனம் மாறுங்கள், கடைசி காலம் நெருங்கி வந்துவிட்டது. நீங்கள் மனம் மாறாவிட்டால் கடவுளினுடைய இறுதி தீர்ப்புக்கு தப்ப முடியாது. அப்ப இந்த வார்த்தைகள் இவளை சிந்திக்க வைத்தது. திருப்பலி முடிந்தவுடனே அழுகின்றாள். மன வருத்தப்பட்டு கண்ணீர் விட்டு அழுகிறாள். ஆயரிடம் சென்று பாவ சங்கீர்த்தனம் செய்து பாவத்தை அறிக்கையிடுகிறார். புது வாழ்க்கையை ஆரம்பிக்கிறார். புது மனுஷியாக மாறுகிறார். புனிதராக புனிதராக புனித பெலார்ஜியாவாக அவர் மாறுகின்றார். அன்புக்குரியவர்களே, இன்று நாம் தவக்காலத்தின் மூன்றாம் ஞாயிறு வழிபாட்டில் இருக்கிறோம். நாம் அனைவரும் பாவத்திலிருந்து மனம் மாற வேண்டும். பாவத்திற்காக மனம் மாறி தூய வாழ்க்கைக்கு அழைக்கப்பட வேண்டும் என்பதைத்தான் இந்த நிகழ்வு நமக்கு சுட்டி காட்டுகிறது. இன்றைய வழிபாடுகள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எத்தனையோ புனிதர்கள் பாவ வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அதிலே நிலை பெறாமல் மனம் வருத்தப்பட்டு புனிதர்களாக தூயவர்களாக மாறியிருக்கின்றார்கள். இயேசுவும் அதைத்தான் விரும்புகிறார். பாவிகள், தவறு செய்வர்கள், தீயவர்கள் அழிய வேண்டும் என்பது என் விருப்பம் அல்ல. மாறாக அவர்கள் அந்த பாவத்திலிருந்து திருந்தி மனம் வருந்தி திருந்தி மனம் மாற வேண்டும் என்பதே கடவுளுடைய விருப்பம்.
2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 1வது வசனம்.
அன்பார்ந்தவர்களே, இத்தகைய உடலிலும் உள்ளத்திலும் மாசு எதுவுமின்றி நம்மையே தூய்மைப்படுத்துவோம். கடவுளுக்கு அஞ்சி தூய வாழ்வில் நிறைவடைவோம்.
ஆமா, உடலிலும் உள்ளத்திலும் நாம தூயவர்களாக, பாவ மாசு அழுக்கு நிறைந்த உள்ளத்திலிருந்து மாறி ஒரு தூயவர்களாக, கடவுளை போல தூயவர்களாக நாம் மாற வேண்டும். 9வது வசனம்.
இப்போது எனக்கு மகிழ்ச்சிதான். நீங்கள் மன வருத்தம் அடைந்தீர்கள் என்பதற்காக அல்ல, மாறாக உங்கள் மன வருத்தம் மனமாற்றம் செய்தது என்பதற்காகவே மகிழ்ச்சி அடைகிறேன்.
பவுலடியார் சொல்கிறார், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, நீங்கள் மன வருத்தப்படுறதற்காக இல்லை, மனம் நொந்து அழுறதுக்காக இல்லை, நீங்க மன வருத்தத்தின் காரணமாக மனமாற்றம் அடைகிறீர்கள், எனவே அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்று சொல்லுகிறார். எனவே மனமாற்றம் அடைவதற்கு முதல் படி மன வருத்தம். பாவத்தை ஏற்றுக்கொண்டு அதற்காக மனஸ்தாபப்பட்டு கண்ணீர் விட்டு என்ன செய்யணும்? அழ வேண்டும். அதுதான் மனமாற்றத்திற்கு முதல் படியாக இருக்கிறது. 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 20வது வசனம்.
நாங்கள் கிறிஸ்துவின் தூதுவர்களாயிருக்கிறோம். கடவுளே எங்கள் வாயிலாக வேண்டுகோள் விடுக்கிறார். ஆகவே கடவுளோடு ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் சார்பில் நாங்கள் மன்றாடுகிறோம்.
நாங்கள் கிறிஸ்துவின் தூயவர்களாக நாங்கள் இருக்கிறோம், கிறிஸ்துவை போல தூயவர்களாக இருக்கிறோம். எனவே நீங்களும் அதே போல மனம் மாறி கடவுளோடு ஒப்புரவாக வேண்டும் என்பதான் என் விருப்பம் என்று சொல்லுகிறார். ஆப்பிரிக்கா நாட்டிலே பழங்குடி இன மக்களிடம் ஒரு வழக்கம் இருந்தது. அந்த குழுவிலே யாராவது தவறு செய்தால், பாவம் செய்தால் எல்லோருக்கும் முன்பாக நடுவிலே நிறுத்தப்படுவார். வட்டமாக எல்லோரும் சூழ்ந்து நிற்பார்கள். சூழ்ந்து நிற்கின்ற எல்லோரும் அந்த நடுவிலே நிறுத்தப்பட்ட தவறு செய்த அவரை பற்றி வசைமொழி கூற வேண்டும். நீ தப்பு செஞ்ச, அப்படி செஞ்ச, இப்படி செஞ்ச அப்படின்னு சொல்லி திட்டி தீர்க்க வேண்டும். இகழ்ச்சியாக பேச வேண்டும். என்னென்ன தப்பு செஞ்சாங்களோ அதை சொல்ல வேண்டும். அதன் பிறகு அந்த குழுவிலே உள்ளவர்கள் யாராவது அந்த பாவம் செய்த அவர் ஏதாவது நன்மை செய்திருக்கலாம், ஏதாவது நல்ல காரியம் செஞ்சிருக்கலாம், அவருடைய நல்ல பண்புகள் இருக்கலாம். அப்போ அந்த வட்டத்தில் உள்ளவங்க அந்த நல்ல காரியத்தை பற்றி சொல்வார்கள். இவங்க எனக்கு இப்படிலாம் உதவி செஞ்சாங்க, நல்லது செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிப்பாங்க.
அதன் பிறகு எல்லோரும் சேர்ந்து வட்டமாக மொத்தமாக அவரும் எல்லாரும் சேர்ந்து மகிழ்ச்சியாக நடனம் ஆடுவார்கள். அத்தோடு கலைந்து விடுவார்கள். அதுக்கு பிறகு அந்த பாவம் செஞ்சவங்க திருப்பி பாவம் செய்வாங்களா? செய்ய மனசு வருமா? வராது. இது பாவத்திலிருந்து மனமாறுவதற்கு ஒரு யுக்தியாக கருதப்பட்டது. அப்போ பல நிலைகள் இருக்கிறது. பாவத்திலிருந்து நாம் மனம் மாற வேண்டும். நமது திருச்சபை இந்த தவக்காலத்தை கொடுத்திருக்கிறது. பாவத்திலிருந்து மனம் மாறி ஒரு புதிய வாழ்வுக்கு அடியெடுத்து வைப்பதற்கு இந்த தவக்காலத்தை நமக்கு கொடுத்திருக்கிறது. 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 2வது வசனம், இதுவே தகுந்த காலம், இன்றே மீட்பின் நாள். அப்போ இந்த தவக்காலம் என்பது நாம் பாவத்திலிருந்து மனம் மாறி திருந்தி புதிய வாழ்வுக்கு அடியெடுத்து வைப்பதற்கு கொடுக்கப்பட்ட ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. இதுவே தகுந்த காலம், இதுவே மீட்பின் நாள். எனவே இன்றே நாம் மனம் மாற வேண்டும். சரி, பாவத்திற்கும் மனமாற்றத்திற்கும் என்ன வேறுபாடு? பாவம்னா என்ன, மனமாற்றம்னா என்ன? அருமையாக இறைவாக்கினர் எரேமியா கூறுகிறார். 2ஆம் அதிகாரம் 27வது வசனம்,
ஒரு மரத்தை நோக்கி நீயே என் தந்தை என்பர், ஒரு கல்லை நோக்கி நீயே என்னை பெற்றெடுத்தவள் என்பர். எனக்கு முகத்தை அல்ல முதுகையே காட்டுகின்றனர்.
எனக்கு முகத்தை அல்ல முதுகையே காட்டுகின்றனர். இந்த உலகத்திற்கு முகத்தை காட்டுகிறார்கள் மக்கள். இந்த மரம், செடி, கொடிகள், இந்த உலகம், அதுல மூழ்கி இருக்கிறாங்க. அதுதான் எங்கள் கடவுள், அதுதான் எங்களுக்கு வேணும், கடவுள் வேண்டாம். எனவே கடவுளிடமிருந்து திரும்பி உலகத்தை நோக்கி செல்வது, கடவுளுக்கு புறமுகத்தை காட்டுவது, இந்த உலகத்திலே மூழ்கி இருப்பது, அதான் பாவம். இந்த சமூகம் பார்க்கிறோம், எங்கு பார்த்தாலும் தீயதனுடைய கலப்பாக இருக்கிறது, தீய சமூகமாக இருக்கிறது. தொற்று வியாதி போல ஒரு தவறு இன்னொரு தவறு, அப்படி அந்த தவறு நியாயப்படுத்தப்படுகிறது, அது கடத்தப்படுகிறது. அப்ப எல்லாருமே செய்கிறாங்க. இன்னைக்கு பாவத்திற்கு பற்றாக்குறையே இல்லை, மலிந்து கிடக்கிறது. அப்ப நாம இந்த உலகத்தின் மீது நமது முகத்தை நாம் திருப்புகிறோம். கடவுள் ஆண்டவரிடமிருந்து நமக்கு நமது புறமுதுகை நாம் காட்டுகிறோம். எனக்கு இந்த சமூகம் தான் வேணும், இதுதான் எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்குது. செல்போன், அலைபேசி, தொலைத்தொடர்பு சாதனங்கள்ல மூழ்கி இருக்கிறோம், அதுவே போதும். அதுதான் நாம அதற்கு நாம் முகத்தை காட்டுகிறோம், ஆண்டவருக்கு புறமுதுகை காட்டுகிறோம்.
அப்ப பாவம் என்பது இந்த உலகத்திற்கு முகத்தை காட்டுவது, கடவுளுக்கு முதுகை காட்டுவது. மனமாற்றம் என்றால் என்ன? மனமாற்றம் என்றால் என்ன? நீங்களே சொல்லுங்க. அதை அப்படி மாற்றி சொல்லிட வேண்டியதான். கடவுளுக்கு முகத்தை காட்டுவது, கடவுள் பக்கம் நாம் திரும்புவது. இந்த உலகத்திற்கு முதுகை காட்டுவது. நீ வேண்டாம், செல்போன் வேண்டாம், இந்த பாவம் வேண்டாம், இந்த உலகம் வேண்டாம், இந்த தீய உலகம் வேண்டாம், இந்த தீய சமூகம் வேண்டாம். அதற்கு பேக் அடிச்சுட்டு ஆண்டவருக்கு ஃப்ரெண்ட் அடிக்கணும், சரிதானே? அப்ப ஆண்டவருக்கு முகத்தை காட்டு, உலகத்துக்கு முதுகை காட்டு வேண்டாம். இதுதான் மனமாற்றம். இதுதான் மனமாற்றம். எந்த பகுதி சொல்லுகிறது? எரேமியா 2:27. சார், அப்ப எல்லாம் இன்னைக்கு நற்செய்திக்கு வாங்க. நற்செய்தியில கலிலே ஒருத்தர் வந்து சொல்றாரு, கலிலேயர்கள் வந்து கொலை பலி செலுத்திக் கொண்டிருக்கும்போது பிலாத்து அவர்களை கொன்றான். உடனே ஆண்டவர் என்ன சொல்றாரு? கலிலேயர்களுக்கு இப்படி நிகழ்ந்ததால் உங்களுக்கெல்லாம் நடக்காது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அவங்க மற்ற எல்லாத்தை விட பாவிகள் நினைக்கிறீங்களா? நீங்க பாவிகள் இல்லையா? எல்லாருமே பாவிகள் தான். ஒரு பங்கு தந்தை மறைவுரையாற்றி கொண்டிருந்தார். அப்ப அந்த பங்கு மக்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்க தப்பு பண்ணாதீங்க, திருந்துங்க திருந்துங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறார். எனது அருமை பங்கு மக்களே, நீங்கள் மனமாறி திருந்தாவிட்டால் உங்களுக்கு நரகம் நிச்சயம் அப்படின்னு சொல்றார். உடனே கூட்டத்திலிருந்து ஒருத்தன் எந்திரிச்சான், பின்னாடி இருந்து எந்திரிச்சு, ஃபாதர் நான் நரகத்துக்கு போக மாட்டேன். ஏண்டா? நான் வேற ஊர் பங்கு, நான் இந்த பங்கு இல்லை. கலிலேயர்களுடைய பின்புலம் என்ன? நற்செய்தியில கலிலேயர்களை பற்றி சொல்கிறாங்க. கலிலேயர்கள் என்றாலே ஒருவித கசப்புணர்வு கொண்டவர்கள். மற்றவர்கள் அவர்களை வெறுப்பார்கள், கசப்புணர்வோடு பார்ப்பார்கள். யோவான் 7:41.
வேறு சிலர் மெசியா இவரே என்றனர். மற்றும் சிலர் கலிலேயாவிலிருந்தா மெசியா வருவார்?
கலிலேயாவில் இருந்தா மெஸ்ஸியா வருவார்? சி, அருவருக்கத்தக்கது, கசப்பு. கலிலேயாவிலிருந்து எப்படி மெஸ்ஸியா வருவார்?
தாவீதின் மரபிலிருந்தும் அவர் குடியிருந்த பெத்லகேம் ஊரிலிருந்தும் மெசியா வருவார் என்றல்லவா மறைநூல் கூறுகிறது.
மறைநூல்ல சொல்லப்பட்டிருக்கு. தாவீதிலிருந்தெல்லாம் அது, கலிலேயாவிலிருந்தெல்லாம் எதுவும் வரக்கூடாது. மோசமானவங்க, கசப்புணர்வு கொண்டவர்கள். இந்த கலிலேயர்கள் என்றாலே அவங்களுடைய ஒருவருடைய பேச்சு, நடை, உடை, பாவனை இவைகளை வைத்துக்கொண்டு இவர் கலிலேயரா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். அதைத்தான் நாம பார்க்குறோம். பேதுரு அந்த பணிப்பெண் இயேசுவை காட்டி கொடுக்கின்ற இழுத்து போக சேர் அந்த நேரத்தில் அந்த பணிப்பெண் அடையாளம் கண்டு கொள்கிறார். மார்க் நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 70வது வசனம்.
அவர் மீண்டும் மறுதலித்தார். சற்று நேரத்திற்கு பின் சூழ இருந்தவர்களும், உண்மையாகவே நீர் அவர்களைச் சேர்ந்தவனே, ஏனெனில் நீ ஒரு கலிலேயன் என்று மீண்டும் பேதுருவிடம் கூறினார்கள்.
அந்த பணிப்பெண் சொல்றார், நீ அவங்களோட சேர்ந்தவங்க தான், ஏனெனில் நீ ஒரு கலிலேயர். அப்போ அவர்களுடைய பேச்சு, நடை, உடை, பாவனை இவர்களை வைத்துக்கொண்டு இவர் கலிலேயர் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். அப்ப பாருங்க, கலிலேயர்களை பத்தி பார்த்தீங்களா? அடுத்து மூன்றாவதாக, இந்த கலிலேயர்கள் வக்கிர குணமுடையவர்கள், வன்முறை செய்யக்கூடியவர்கள், நாடு விடுதலை பெற வேண்டும் என்ற வேட்கை கொண்டவர்கள், விடுதலை வெறி கொண்டவர்கள். நான்காவதாக, கலிலேயர்கள் என்றாலே மற்றவர்கள் ஒரு எகத்தாளமாக பார்க்கக்கூடியவர்கள், பரிகாசமாக ஏளனமாக பார்க்கக்கூடியவர்கள், தரக்குறைவாக எடை போடக்கூடியவர்கள். யோவான் நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 46வது வசனம்.
நாசரேத்திலிருந்து நல்லது எதுவும் வர முடியுமோ என்று கேட்டார். பிலிப்பு அவரிடம், வந்து பாரும் என்று கூறினார்.
நாசரேத்திலிருந்து நல்லது எது? கலிலேயாவில் உள்ள ஒரு ஊர் தான் நாசரேத்து. அப்போ அங்கிருந்து நல்லது எது வர முடியுமா? ஒரு ஏளனமாக பார்க்கிறது, நல்லதே வராது கலிலேயா. யோவான் நற்செய்தி 7ஆம் அதிகாரம் 52வது வசனம்.
அதற்கு மறுமொழியாக, நீரும் கலிலேயரா என்ன? மறைநூலை துருவி ஆராய்ந்து பாரும். அப்போது கலிலேயாவிலிருந்து இறைவாக்கினர் யாரும் தோன்றுவதில்லை என்பதை அறிந்து கொள்வீர்.
இறைவாக்கினர் யாரும் கலிலேயாவிலிருந்து தோன்றுவதில்லை. இயேசுவை பார்த்து விசாரணையிலே அதிகாரிகள் கேட்கிறார், நீ கலிலேயரா என்ன? கலிலேயாவிலிருந்து இறைவாக்கினர் யாருமே வர்றதில்லையே, மறைநூல் சொல்றத. அப்போ இந்த கலிலேயர்களை ஒரு தரக்குறைவாக எடை போடுவது, ஒரு பரியாசமாக ஏகத்தாளமாக பார்ப்பது. ஆனால் இப்படிப்பட்ட இந்த கலிலேயாவில் இருந்துதான் இயேசு தனது பணி வாழ்வை ஆரம்பித்தார். அவருடைய பணி வாழ்வினுடைய இறுதி முடிக்கிறதும் அந்த கலிலேயாவில் இருந்தால் முடிக்கிறார். மார்க் நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலும் மத்தேயு 26:30 நாம் இதை பார்க்கலாம். சரி, இப்போ நற்செய்தியில் நாம் பார்க்குறோம், இந்த படுகொலை, கலிலேயர்கள் நிறைய பேர் கொலை செய்யப்படுகிறார்கள். அப்போ அதனுடைய வரலாற்று பின்னணி என்ன? கிபி 6ஆம் நூற்றாண்டிலே சிரியாவினுடைய ஆளுநர் குயிரினூஸ் என்பவர் மக்கள் தொகையை கணக்கெடுக்கின்றார். இது ஒரு சிலருக்கு பிடிக்கவில்லை, கலிலேயர்களுக்கு பிடிக்கவில்லை. அந்த கலிலேயாவை சார்ந்த யூதா என்பவர் இதற்கெதிராக எதிர்த்து போராடுகின்றான். நானே மெஸ்ஸியா என்று தன்னையே கூறிக்கொள்கின்றான். எனவே அரசாங்கத்துக்கு எதிராக கிளர்ச்சி செய்ததால் இந்த யூதா உரோமை படை வீரர்களால் கொலை செய்யப்படுகிறான்.
கிபி 30ஆம் நூற்றாண்டில், முப்பதாவது கிபி 30இலே பிலாத்து ஆளுநராக இருக்கும் பொழுது எருசலேமுக்கு நோக்கி படையெடுத்து செல்லுகிறான். எருசலேமை நோக்கி செல்லும் பொழுது உரோமை பேரரசின் உருவகங்கள் அவைகளை எல்லா படை வீரர்களுடைய பட்டயங்களாக அணிந்து கொண்டு உள்ளே நுழைகிறான். இது அங்குள்ள மக்களுக்கு பிடிக்கவில்லை, பாலஸ்தீனியர்களுக்கு பிடிக்கவில்லை, மத ரீதியாக உள்ளவர்களுக்கு கொந்தளிப்பை உருவாக்கியது, எதிர்ப்பை உருவாக்கியது. எனவே எதிர்த்து நின்றார்கள், அரசாங்கத்திற்கு எதிராக கிளர்ச்சி செய்தார்கள். இத்தோடு மட்டுமல்லாமல் இந்த பிலாத்து திருவிழா நேரங்களிலே குடிநீர் வசதி ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதற்காக ஆலயத்திலிருந்து உள்ள நிதியிலிருந்து குடிநீர் தொட்டியை கட்டினான். அவன் எவ்வளவோ தொகை, பரிசு தொகை, எவ்வளவோ வரி, எவ்வளவோ தொகையெல்லாம் போட்டு உரோமை அரசாங்கத்துக்கு போகுது. அதிலிருந்து அவன் செஞ்சிருக்கலாம். ஆனா அந்த ஆலயத்திலிருந்து பெறக்கூடியது ஆலய பராமரிப்பிற்காக வைக்கக்கூடிய, அதிலிருந்து நீர் தொட்டி கட்டணும். இதை மக்கள் விரும்பலை, இதை மக்கள் விரும்பலை. இப்படி மக்களை ரொம்ப வதைத்ததுனால இந்த பிலாத்து மக்களினுடைய, யூதர்களுடைய, பாலஸ்தீனுடைய அதிருப்தியை சந்தித்தான், எதிர்ப்பை சந்தித்தான். எனவே நிறைய கலிலேயர்கள் என்ன செஞ்சிட்டாங்க, இந்த பிலாத்துக்கு எதிராக, அரசுக்கு எதிராக மறைமுகமாக இவர்களை வீழ்த்த வேண்டும் என்று திட்டமிட்டு கொண்டிருந்தார்கள் ஆலயத்திற்கு வெளியே. இதை அறிந்த அந்த உரோமை ஆளுநன் பிலாத்து மற்ற படைவீரர்களோடு இணைந்து அரசாங்கத்துக்கு எதிராக யாரெல்லாம் திட்டமிட்டு மறைவாக கிளர்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்கள எல்லாத்தையும் அடித்து நொறுக்கு, எல்லாத்தையும் கொலை செய் என்று உத்தரவிட்டான். ஏறக்குறைய 100 கலிலேயர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அப்ப அதுதான் இந்த நற்செய்தியினுடைய பின்புலமாக இருக்கிறது. அப்போ இப்படி இவர்கள் கொலை செய்யப்பட்டதுனால இவங்க பெரிய பாவிகள் அப்படின்னு சொல்லி இல்லை, எல்லாருமே பாவிகள் தான். பாவம் செய்யக்கூடிய எவருமே பாவிகள் தான். அப்போ எல்லோருமே மனம் மாற வேண்டும் என்பதைத்தான் இந்த நாள் நமக்கு நினைவூட்டுகிறது. உரோமை பேரரசன் கான்ஸ்டன்டைன் மனம் மாறியதனுடைய விளைவாக வேத கலாபனை, உரோமையிலே நடைபெற்ற வேத கலாபனைக்கு முற்றுப்புள்ளி வைத்தான். சவுல் பவுலாக மாறியதனுடைய விளைவாக திருச்சபை வேரானது தளிர்விட்டு மரமாக இன்று வளர்ந்திருக்கிறது. சவேரியார் அவருடைய ஒரு மனமாற்றத்தினுடைய விளைவாக அவர் எங்கோ சென்று எப்படியோ தனது வாழ்க்கையை தேடிக்கொண்டிருந்தார். பெயரும் புகழும் இந்த உலகம் முழுவதும் ஆதாயமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தவர் அவருடைய மனமாற்றத்தினால் எத்தனையோ ஆன்மாக்களை ஆண்டவரிடம் இழுத்து சென்றார். விவிலியத்திலே பார்க்கிறோம், மத்தேயு, சக்கேயு, இன்னும் மகதலா மரியா, இவர்களெல்லாம் பெரும் பாவிகள், ஆனால் மனம் மாறினார்கள். மோசே பாருங்கள், மிதியா நாட்டிலே இத்ராவினுடைய மாமனாரினுடைய மகளை திருமணம் செய்து கொண்டிருந்தான். இன்னொரு எகிப்தியரை கொலை செய்து விட்டார் மோசே. ஆனால் அந்த மோசே தான் மனமாற்றம் அடைந்து கடைசியில் இஸ்ரேல் மக்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை அளித்து கொண்டு வரக்கூடியவராக இருந்தார். அவருடைய அடிமைத்தலைக்கு வித்திட்டவரே மோசே தான். அப்போ மனமாற்றம் பல அரிய பெரிய காரியங்களை சாதிக்கிறது.
மனம் மாறாமல் இருந்தவர்கள் வாழ்க்கையிலுடைய அழிவை தேடிக்கொண்டார்கள். அதைத்தான் வரலாற்றில் பார்க்கிறோம். ஹிட்லர், முசோலினி, நெப்போலியன் எல்லாம் கடைசியில் ஒண்ணுமே இல்லை. அவங்க கடைசியில் தான் உணர்ந்தாங்க. கடைசி வரை மனம் மாறவே இல்லை. நெப்போலியன் கூட சொல்லுவார், கடைசியில் நான் அடக்கம் செய்யும் பொழுது என்னுடைய பெட்டிக்கு வெளியே என்னுடைய ரெண்டு கைகளையும் இப்படி திறந்து வையுங்கள், ஊர்வலமாக எடுத்து செல்லுங்கள். ஏன்னா இந்த நெப்போலியன் நான் ஆசைப்பட்டேன், பேராசைப்பட்டு இந்த உலகத்தில் உள்ள எத்தனை பேரை கொன்று குவிச்சேன், எல்லாரும் எனக்கு வேணும் வேணும்னு வச்சேன், அபகரிச்சேன், உலகத்தையே எனக்கு கைக்குள்ள அடக்கணும்னு நினைச்சேன். ஆனா நான் இறக்கும் பொழுது, நான் செல்லும் பொழுது கையை திறந்து ஒன்றுமே நான் எடுத்துட்டு போகல, ஒன்றுமில்லாதவனாக நான் செல்லுகிறேன் என்று இந்த உலகம் தெரியட்டும் என்று அவன் அப்படி சொன்னான் பாருங்கள். எனவே நாம் ஒரு தூயவர்களாக மனமாற்றம் அடைந்தவர்களாக மாற வேண்டும். மத்தேயு நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 8வது வசனம்.
நீங்கள் மனம் மாறியவர்கள் என்பதை அதற்கேற்ற செயல்களால் காட்டுங்கள்.
நமது அன்றாட வாழ்விலே நமது செயல்களிலே நாம் மனம் மாறிவிட்டோம் என்பதை நாம் காட்ட வேண்டும். இப்பொழுது நாம் சிந்திப்போம். முதலாவதாக, கடவுள் தூயவராக நிறைவுள்ளவராக இருப்பது போல நாமும் நிறைவுள்ளவராக தூயவராக இருக்க வேண்டும். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 15வது வசனம்.
உங்களை அழைத்தவர் தூய்மையுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் உங்கள் நடத்தையிலெல்லாம் தூய்மையுள்ளவர்களாயிருங்கள்.
அப்ப நமது நடத்தையிலெல்லாம் தூயவர்களாக நாம் மாற வேண்டும். எனவே இந்த தவக்காலம் இதுதான் மனம் மாறியதற்கான ஒரு அர்த்தம். நமது நடத்தையிலே தூயவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது, மற்றவர் செய்த தவறுகளை சுட்டி காட்டுவதை நிறுத்திவிட்டு நம்மையே சுய ஆய்வு செய்து நமது தவறுகளை நினைத்து மனம் வருந்தி அதை ஏற்றுக்கொண்டு நாம் திருந்தி ஒரு புதிய வாழ்வை வாழ நாம் அழைக்கப்படுகிறோம். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 3-4.
உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை பார்க்காமல் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை நீங்கள் கூர்ந்து கவனிப்பதேன்? அல்லது அவரிடம் உங்கள் கண்ணிலிருந்து துரும்பை எடுக்கட்டுமா என்று எப்படி கேட்கலாம்? இதோ உங்கள் கண்ணில்தான் மரக்கட்டை இருக்கிறதே.
எனவே நம்மையே நாம் சுய ஆய்வு செய்து பார்ப்போம். நமது பாவங்கள், நமது குற்றங்கள், நமது தவறுகளை நாம் திருத்த முயல்வோம். அடுத்தவர்கள் சாதாரணமாக திருந்தி விடுவார்கள். மூன்றாவது, கடவுள் நாம் மனம் மாறுவதற்காக பொறுமையோடு காத்திருக்கிறார். இந்த அத்திமரம் உவமையை சொல்லுகிறார் நற்செய்தியில வாஸ்தவம். வெட்டி விடட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஐயா கொஞ்சம் பொறுங்க, ஒரு ஆண்டு பொறுத்துக்கிடுங்க, நான் கொத்தி ஏறு போடுறேன். அப்போ ஆண்டவர் நீடிய பொறுமை உள்ளவர், சினம் கொள்ள தாமதிப்பவர்.
நீ மனமாறி வரமாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவரு பொறுமையாக நமக்கு வாய்ப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அவர் உடனே தண்டிக்கின்ற கடவுள் அல்ல, மாறாக பொறுமையோடு இருக்கிறார். திருப்பாடல் 103:8.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், நீடிய பொறுமையும் பேரன்பும் உள்ளவர்.
எனவே அன்புக்குரியவர்களே, மனம் வருந்துவோம், மனம் மாறுவோம். ஆமென்.